ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சம்மர் ஸ்டார்ட் பண்ணிட்டு நல்ல வெதர். ஸோ 30 கிராண்ட் மட்டும் வந்துட்டுது. அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்தோம்னு சொன்னால், என்ன மாதிரி சொன்னால் தடுமன். அப்போ நாங்களுக்கு வந்து கூழ் காய்ச்சி குடிக்கணும் போல் அவருக்கு ஃபீல் ஆகிட்டுதான். அப்போ சரி ஓகே வாங்க இன்றைக்கு காய்ச்சி தரேன்னுட்டு நான் வீட்டில் இன்றைக்கு கூழ் ஒன்று காய்ச்சினேன். ஸோ நல்ல குட்டி கனவா, சின்ன இறால், பெரிய இறால், ஃப்ரெஷ் இறால் பட்டி, நண்டு, நல்ல பெரிய நீலக்கால் நண்டு, மரவள்ளிக்கிழங்கு, ஃப்ரெஷ்ஷாக முருங்கையில் பைத்தங்காய் எல்லாம் போட்டு நல்ல சுவையான ஒரு கூழ் வந்து உரைப்பா கேரசாரமாக காய்ச்சி குடிச்சு நாங்கள். ஓகே, அது நான் எல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து கொண்டு போய் எங்களோட வீட்டில் என்ன தூரம் நடந்து போகணும். எங்களோட கார்டனுக்கு போய் தான் நாங்கள் அங்கே தான் அடுப்பெல்லாம் வச்சு அங்கே நாங்கள் எல்லாம் போட்டு அவிச்சு போட்டு எல்லாம் கிரைண்டரில் மிக்ஸ் என்னென்ன மிக்ஸ் பண்ணி கிரைண்டரில் அடிச்சுனாங்கன்னா செத்த மிளகா ஒரு 10-15 செத்த மிளகா, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, இஞ்சி உள்ளி, நிறைய இஞ்சி உள்ளி போட்டு நான் எல்லாம் போட்டு நல்லா கண்ணில் அடிச்சுட்டு தக்காளி ஒன்று போட்டு நான் தக்காளி வந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும் போட்டால் அது உங்களோட விருப்பம் சாய்ஸ். தக்காளி போடுறையில். ஸோ நான் போட்டு நான் டேஸ்ட்டாக இருக்குமாண்டுட்டு நல்லா பழத்தை தக்காளி கொண்டு போட்டு அதோட கிரைண்டரில் அடித்து நாங்கள் அடித்து பேஸ்ட்டாக எடுத்துட்டு போனால் புளி கரைச்சி கொண்டு போனால் பார்த்தீங்கன்னா ஒடியல் மாவும் அங்கேயே உடனே கரைச்சி போட்டு படித்து தண்ணி வடித்து விட்டுட்டு விட்டேன். ஸோ அடுப்பில் சமைச்ச கூழ் சூப்பர் டேஸ்ட்டாக, நல்ல உரைப்பாக, நல்ல ஒரு எங்கள் நாங்கள் கார்டன்லேருந்து குடிக்கும்போது நல்ல ஒரு ஃபீல், அப்படியே எங்கள் நாட்டில் இருந்து குடிக்குமா போல் சூப்பராக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருந்ததெல்லாம் ஃப்ரெஷ் ஆளெல்லாம் போட்டபடியாக அந்த தலையோட வந்துட்டாள். இது மாதிரி நீங்களும் வந்து காய்ச்சி விட்டால் சுவையாக.